இது என்னோட அஞ்சாவது ஒலிம்பிக் கேம்ஸ் ஆகும். ஸோ ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நான் டூ தௌசண்ட் ஃபோரில் விளையாட ஆரம்பித்தேன் இந்தியாக்காக ஒலிம்பிக் கேம்ஸ் ஏத்தன்ஸில். ஸோ ஃபோர் எயிட் பீஜிங்கில், லண்டனில் மிஸ் ஆயிடுச்சு. திருப்பியும் ரியோ அண்ட் டோக்கியோ விளையாட்டுருக்கேன். ஸோ இது என்னோட அஞ்சாவது ஒலிம்பிக் கேம்ஸில் ஃபர்ஸ்ட்டு மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் திங் வந்து நாங்கள் டீம் குவாலிஃபை பண்ணியிருக்கோம். இது வரைக்கும் நான் சிங்கிள்ஸ் விளையாடிருக்கேன், மிக்ஸ் டபுள்ஸ் விளையாடணும் டோக்கியோவில். பட் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நாங்கள் டீமுக்காக குவாலிஃபை பண்ணியிருக்கோம். அண்ட் டீமில் ஒரு நல்ல சான்ஸ் மெடல் வின் பண்ணுறதுக்கு. ரெண்டாவது முக்கியமான விஷயம் என்னோட கெரியருக்கு வந்து நான் இந்த ஓப்பனிங் செரமனியில் பாரிஸ் ஒலிம்பிக் கேம்ஸில் இந்தியன் கண்டிஞ்சென்ட்டோட ஃப்ளாக் பேரராக இருக்க போகிறேன். ஸோ அது வந்து எனக்கு மட்டுமே இல்லை, டேபிள் டென்னிஸ் அக்ராஸ் the வேர்ல்டுக்கே வந்து ஒரு பெருமையான விஷயம். ஸோ I'm looking forward அந்த டுவெண்ட்டி சிக்ஸ்த் ஆஃப் ஜூலை அந்த ஃப்ளாக் என் கையில் இருக்கும்போது just going getting in the opening ceremony வந்து I'm waiting for that அந்த அந்த ஒரு நாளுக்கு. மற்றபடி இது இந்த ஒலிம்பிக் கேம்ஸ்க்கான ப்ரிப்பரேஷன்லாம் வந்து ரொம்ப நல்லா பண்ணிட்டு இருக்கேன். லாஸ்ட் ஒரு நாலு மாசமா இதே தான் ஒரு சிங்கிள் கோல் இருந்தது. வேற எந்த டோர்னமெண்ட்ஸ்க்குமே பெருசாக ஃபோக்கஸ் இல்லாமல் வெறும் ஒலிம்பிக் கேம்ஸ்க்கு கம்ப்ளீட் ஃபோக்கஸ் வச்சுட்டு நாலு மாசமா இதுக்குன்னு இதுக்குன்னே ட்ரெயின் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ லாஸ்ட் கட்டத்துக்கு வந்திருக்கோம். இதுக்கப்புறமா ஒரு பத்து நாள் ஜெர்மனி பிரான்ஸ் பார்டருக்கு போயிட்டு ட்ரெயின் பண்ணிட்டு அப்படியே ஒலிம்பிக் கேம்ஸ்க்கு போக போகிறோம். ஸோ we are all எங்களோட பெஸ்ட்டில் பெஸ்ட் ஃபார்மில் இருக்கோம். நான் மட்டுமே இல்லை, டீமை மொத்த பாய்ஸ் கேர்ள்ஸ் எல்லாருமே நான் ரொம்ப நல்லா விளையா விளையாட்டுருக்கோம். ஸோ இந்த வாட்டி ஒலிம்பிக் கேம்ஸில் ஒரு மெடலோட வரணுன்ற ஒரு ஆசை ஷுவராக இருக்குது. ஆசை எல்லாருக்குமே இருக்கும். But I'm I'm clearly I can clearly see ஒரு ஒரு பக்கத்தில் போயிருக்கோம் அந்த மெடல் வின் பண்ணுறதுக்குன்ற ஒரு இதில் கட்டத்தில். ஸோ எங்களோட பெஸ்ட் டே அன்னைக்கு நல்லா விளையாடி நல்லா பண்ண முடிஞ்சா இந்த வாட்டி ஒரு மெடலோட நிச்சயமாக நாங்கள் வருவோம்.
ஓகே.
ஒரு ஒரே
Ah, okay okay okay
ஒரே ஒரு இதுங்க யா யா ஒரே இது ஒரு
அண்ணா அண்ணா அவர் பேச.
ஸோ இந்த ஒலிம்பிக்ஸ் போகிற முன்னாடி டைம் லிங்க்ஸில் இந்த ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் வந்துட்டு இருக்கு. ஸோ டைம் லிங்க்ஸோட பிராண்ட் அம்பாசிடராக என்னை செலக்ட் பண்ணியிருக்காங்க. இது என்னோட ரிலேஷன்ஷிப் டைம் லிங்க்ஸோட இப்போ மட்டுமே இல்லை, ரொம்ப வருஷமாகவே இருக்குது. ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி இயர்ஸாக இருக்குது அவங்களோட. ஸோ இந்த கட்டத்தில் வந்து we feel both of us represent each other very well. Time Links ஆகட்டும், என்னோட கெரியர் ஆகட்டும், ரெண்டுமே ரெப்ரசன்ட் வெரி வெல். அண்ட் நான் எஸ்பெஷலி எனக்கு நான் டைமை ரிவர்ஸ் பண்ணுறதுனால, because as I'm getting old I'm still getting better. அந்த டைம் ரிவர்ஸ் பண்ணுற ஒரு இதில் வந்து I feel Time Links is able to keep up அந்த டைம் இது வந்து என்னால் கீப் அப் பண்ண முடியுது. ஸோ இந்த ரிலேஷன்ஷிப் எங்க எங்களுக்குள்ள ஒரு லாங் டேர்மாக இருக்க போகுது. And the support from Time Links is going to be எனக்கு மட்டுமே இல்லை, but to the table tennis fraternity as much.
Sir,
ஒரு பசங்களுடைய அந்த ஸ்போர்ட்ஸ் டெவலப் ஸ்கில் வந்து டெவலப் பண்ணனா ஸ்கூல்ல இருந்து தான் கொண்டு வரணும்னு சொல்லி நிறைய சொல்லுவாங்க. ஸ்கூலில் வந்து பிடி மாஸ்டர் அதிக அளவில் இல்லாமல் கவர்மெண்ட்டுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க?
ம் ஆக்சுவலாக நான் ஸ்போர்ட்ஸ் விளையாட ஆரம்பிச்சது வந்து நாலு வயசில். ஸோ என்னோட ஸ்கூல் என்னை சப்போர்ட் பண்ணலன்னா நான் இவ்வளோ தூரம் வந்திருக்கவே முடியாது. ஸோ எல்லாரும் இப்போ நீங்கள் எந்த சாம்பியன் எடுத்தாலுமே ஸ்கூல் லெவலில் வந்து அவங்க சப்போர்ட் இல்லாமல், ஸ்கூல் அண்ட் பேரண்ட்ஸ் இந்த ரெண்டு மெயின் சப்போர்ட் இல்லாமல் இவ்வளோ தூரம் வர முடியாது. ஸோ I would இப்போ ரீசெண்ட் டைம்ஸில் பார்த்தீங்கன்னா வந்து நிறைய சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க ஸ்போர்ட்ஸுக்குன்னு. But still I would still say ஒரு நல்ல ஒரு infrastructure and grass root level planning ப்ரோக்ராமோட நம்ம டெவலப் பண்ணோம்னா இந்தியாவில் டேலண்ட்டுக்கு எங்கேயுமே இது இல்லை, டர்த் இல்லை, கம்மி இல்லை. நிறைய டேலண்ட்ஸ் இருக்காங்க. அவங்கள நம்ம நல்லா நர்ச்சர் பண்ணி நிறைய சாம்பியன்ஸ் உருவாக்கலாம்.